ஆடிப்பட்டம் தேடி விதை, நாடி வருகிறது நாட்டு விதை. விருத்தாசலத்தில் அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் பாரம்பரிய விதை திருவிழா நடைபெற்றது. வருடா வருடம் நடைபெறும் இந்த விழாவில் இயற்கை உணவினை விரும்பும் மக்கள் பெரும்பாலாக கலந்து கொண்டனர். மரபு வகை நெல்கள், கம்பு, சோளம், கேழ்வரகு, வரகு, குதிரைவாலி, தினை, சாமை, நாட்டு காய்கறி, கீரை வகைகள் முதலான பாரம்பரிய விதைகள் கிடைத்தன. இந்த விதை திருவிழா நடைபெறும் இடத்தில் உள்ளே நுழைந்தவுடன் இயற்கை வேளாண் வல்லுநர்கள், வேளாண்மைத்துறை அலுவலர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் ஆகியோர் கருத்துரை வழங்குகின்றனர். அதேபோல் முன்னோடி இயற்கை விவசாயிகள் தங்களின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள், ஆலோசனையும் வழங்குகின்றனர். பெஸ்டோ பெஸ்ட் சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். இயற்கையோடு இணைந்து வாழ இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, பெல் ஆல் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் இந்த சேனலில் காணொளி போட்டவுடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க காணொளிக்கு போகலாம். இப்போ நாம் பாரம்பரிய மரங்களுக்கான விதைகளை பார்க்கிறோம். விளான், விசு, தேன்குடுக்கி, இயல்வாகை, புங்கன், கடுக்காய், இலுப்பை, பேயான், பொருசு, வேங்கை, மகாகனி, சாக்கொண்டை, மயிலாடி, நல்லாரை, சரக்கொண்டை, வெண்ணாங்கு, பட்டாடி, முள்சீத்தா, கடுக்காய், மகிழம், வில்வம், சில்வர் ஓக், சேரான், வெள்ளை அருகு, நறுவிழி, பூவாகை, ஆனை குண்டுமணி. இப்போ நாம் நூற்றுக்கணக்கான பாரம்பரிய நெல் மணிகளை பார்க்க போகிறோம். தூய மல்லி, வாழைப்பூ சம்பா, ஆற்காடு கிச்சிலி, தங்க சம்பா, நீல சம்பா, மணல்வாரி, கருடன் சம்பா, கட்டை சம்பா, ஆத்தூர் கிச்சிலி, குந்தாவி, கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, கூம்பாளை, வல்லரகன், கவுனி, பூவன் சம்பா, முத்தின சன்னம், சண்டிக்கார், மடுமுழுங்கி, ஓட்டடம், வாடன் சம்பா. இன்றைக்கு ஏராளமான படித்த இளைஞர்கள் இயற்கை வேளாண்மை பக்கம் திரும்பியதற்கு நம்மாழ்வாரின் நாற்பது ஆண்டுகால பயணம் இருக்கிறது என்றால் அது மிகையாகாது.
அடி காட்டுக்கு நடு மாட்டுக்கு நுனி வீட்டுக்கு என்பதை தாரக மந்திரமாக தான் ஏறிய மேடைகளில் எல்லாம் பேசியவர் நம்மாழ்வார். இப்படி இன்றைய இளம் தலைமுறையினருக்கு உணவு சுழற்சி குறித்தும் விவசாயம் குறித்தும் எளிய வகையில் புரிய வைத்தவர். தற்சார்பு வாழ்வியல் முறையை முன்னெடுத்து இயற்கை விவசாயத்தின் மகத்துவத்தை தனது வாழ்நாள் முழுவதும் ஊர் ஊராக சென்று பரப்பியவர் நம்மாழ்வார்.
ரூபாயிலேருந்து இருக்குது.
ஓ, ஐம்பது ரூபாலேருந்து இருக்குங்க. அது லாஸ்ட்டாக இருக்குது, அது என்னதுங்க?
அதுவா? அது வந்து இந்த பசங்க பென்சிலு பேனா வைக்கிறது, இந்த வேஸ்டேஜ் போடுறது, அதை அப்படியே அந்த பையன் இதாக தடித்து வச்சுருக்காங்க.
ஓ, அந்த மாதிரிங்களா? ஓ, வேஸ்டேஜ் பொருள் சாத்துறீங்க.
ஆ.
சரிங்க சரிங்க.
மூட்டு வலி, முழங்கால் வலி.
பேசுவார். தற்போது அண்ணன் கண்மணி குணசேகரன்.
முழங்கால் வலி, மூட்டு வலிக்கு தலை வருது, தலைவலிங்களா?
ஆமா, இது தலைவலி தைலம்.
சரிங்க. இதுவும்
நம்மளுடைய பார்வையாளர்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள்.
ஓ, ஏர் ஆயில்.
நம்மளுடைய
என்ன ரேட் அது?
ஹேர் டைலா ஆயிலுங்க.
நுழைவாயில வந்து பாத்தீங்கன்னா வாகனங்கள் வந்து குறுக்க இருக்கு.
என்ன ரேட் அது?
கொஞ்சம் தயவு செஞ்சு
நானூத்தி ஐம்பது ரூபா.
நானூற்றி ஐம்பதுங்களா?
அந்த வாகனத்தை கொஞ்சம் எடுத்துருங்க.
இது சுகர் பவுடர், இதுவும் நானூத்தி ஐம்பது ரூபா.
டிஎன் தொண்ணூத்தி ஒண்ணு ஐம்பத்தஞ்சு அறுபத்தி மூணு யமகா
என்ன போடுறது?
சுகர் பவுடர்
வண்டி,
சுகர்
டெய்லி
டிஎன் தொண்ணூத்தி ஒண்ணு
போடுறங்களா?
வெறும் வயிற்றுல ஒரு கிளாஸ் போட்டு குடி.
அஞ்சு தொண்ணூத்தி நாலு ஒன்பது. இது மட்டும் இல்லாம பேசணும்னு நினைக்க வேணாம். கொஞ்சம் வண்டியை அந்த பக்கம் அண்ணாண்ட கேட் இருக்கு, விளையாட்டு மைதானம், மிக பெரிய விளையாட்டு மைதானம் இருக்கு. அந்த வண்டி வாகனங்களை கொஞ்சம் அப்புறப்படுத்திட்டீங்கன்னா ரொம்ப உதவியா இருக்கும்.
ஸ்மெல் பண்ணி பாருங்க.
நன்றி. அண்ணன் கண்மணி குணசேகரன்.
சவுண்டு கிளியராக வந்து பார்த்துங்க.
நோட்டீஸ் காட்டுவாங்கய்யா.
ஆ, காட்டு, நோட்டீஸ் காட்டுங்க.
ஆ,
நீங்கள் என்ன ஊருங்க?
கள்ளக்குறிச்சிங்கய்யா. ஆ, ஆமாங்கய்யா.
கள்ளக்குறிச்சிங்களா? சரிங்க. வருஷம் வருஷம் இங்கே இப்போ வருவீங்க.
ஆமாங்கய்யா.
இதில் என்னென்ன சோப்பு இருக்குங்க? அதில்
இதில் நம்மள்ட்ட பத்து வகையான சோப்பு இருக்குங்கய்யா.
பத்து வகையானது இருக்குங்களா? அப்போ என்னென்ன கொஞ்சம் சொல்லுங்களா.
ஆ, ஆமாங்கய்யா. ஆ, இது குப்பை மேனிங்கய்யா. இது பப்பாயா, கற்றாழை, செம்பருத்தி, ஆவாரம்பூ, சீக்கா, வெட்டிவேறு, கஸ்தூரி மஞ்சள்.
குப்பை மேனி, பப்பாயா, கற்றாழை. ஆ ம் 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 என்ன ரேட்டுங்க அது?
இது ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா வருங்கய்யா.
ஒவ்வொன்றும் ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா தான்.
ஆ, ஆமாங்கய்யா.
சரிங்க.
இப்போ இந்த மூணு பார்த்தீங்கன்னா வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா வருங்கய்யா. இதெல்லாம் வந்து ஐம்பது ரூபா வருங்கய்யா.
அப்படிங்களா? சரிங்க.
ஆமாங்கய்யா.
இது டேட்லாம் எவ்வளோ நாள் யூஸ் பண்ணலாம்?
இதெல்லாம் வந்து நம்ம இதுக்கு டேட் இல்லைங்கய்யா.
டேட்டு கிடையாது.
ஆ, நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கல அந்த முகத்துல பிம்பிள்ஸு.
தோல் சம்பந்தமான விஷயம் எதுவும் வராது.
ஆ, ஆமாங்கய்யா.
ஆ சரிங்க சரிங்க.
தோல் நோய் எதுவும் வராமல் பாதுகாத்துக்குங்கய்யா.
அது நாப்கின்லாம் இயற்கையானது.
ஆமாங்கய்யா, இது இயற்கையான நாப்கின்ங்கய்யா. இப்போ நம்ம கடையில் வாங்குற நாப்கின் இப்படி கிழிச்சு பார்த்தா கிளியாதுங்கய்யா. நம்மளது காட்டன்றதுனால ஃபுல்லாக கிழிஞ்சிருங்கய்யா.
ஓ ஆ சரிங்க சரிங்க.
இதே வந்து கடையில் வாங்குற நாப்கின் இந்த விஸ்பர் ஸ்டேப்ரி இது வாங்கி கிழிச்சு பார்த்தீங்கன்னா கிளியாது, ஜவ்வு மாதிரி வரும்.
இல்லையா? ம் ம்
அது ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாஸ்டிக்ங்கய்யா. இப்போ ஏதாவது யூஸ் பண்ணுறதுனால கருவேப்பிலை கட்டி, வெள்ளைப்படுதல், நீர் கட்டி அந்த மாதிரி பிரச்சனைலாம் வருதுங்க.
இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்டும் வராது.
இது வராதுங்கய்யா. No plastic, no chemical, no side எஃபெக்ட்டுங்க.
எவ்வளோ பாக்கெட்டு?
ஸ்டார்டிங் வந்து ஐம்பது ரூபால இருந்திருக்குங்கய்யா.
பாக்கெட் ஐம்பது ரூபா இருக்குங்களா?
ஆமாங்கய்யா.
சரி. ஆ சரி சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்கய்யா.
டீ தான் சார். எல்லாமே மூலிகை தேநீர், நாவல் கொட்டை தேநீர் சுகருக்காக எடுத்துக்கலாம் சார். சுகருக்காக வந்து நீங்க தினமும் காலையில காலை ஈவினிங் ரெண்டு டைமும் எடுத்துக்கலாம். சுகர் வந்து உங்களுக்கு கண்ட்ரோலா இருக்கும். தொடர்ந்து நீங்க நாற்பத்தெட்டு நாள் ஆவாரம்பூ தேநீர் எடுத்துக்கும் போது சுகர் லெவல் கண்ட்ரோலா இருக்கும். பெரியவங்க சின்னவங்க ஆஹ்
நாற்பத்தி எட்டு நாளைக்கு ஒரு பாக்கெட் எத்தனை ஸ்பூன் ஒரு நாளைக்கு?
நீங்க வந்து கால் ஸ்பூன் போட்டா போதுங்க சார், போதும்.
கால் ஸ்பூன் போட்டால் போதுங்க.
ஒன்றரை டம்ளர் தண்ணிக்கு நீங்க தண்ணியில தான் சார்.
பால்லையும் தண்ணியில் இல்லை தான். சரிங்க.
ஒன்றரை டம்ளர் தண்ணிக்கு நீங்க கால் ஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு நாட்டு சக்கரை போட்டு சாப்பிடணும் சார். இதுல நீங்க வந்து தொண்ணூறு டீ வரைக்குமே வைக்கலாம். இதுல தொண்ணூறு டீ வைக்கலாம் சார்.
எத்தனை டீ? தொண்ணூறு டீ ஒரு பாக்கெட்டு தொண்ணூறு டீ. ஆ
தொண்ணூறு டீ வைக்கலாம். இதுல வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சுக்கு, அதிமதுரம், திப்பிலி, ஓமம், கருஞ்சீரகம், மஞ்சள் எல்லா மூலிகையுமே ஆட் பண்றோம். அதனால உடல்ல வந்து கழிவுகள் தங்காது, உடல் வந்து ஆரோக்கியமா இருக்கும் சார்.
ம்
ஆஹ் உடல்ல வந்து கழிவுகள் தங்குறதே வந்து அதனாலதான் நோய்கள்லாம் வருது. கழிவுகள் இல்லைனாலே வந்து நோய்கள்லாம் வராது.
ஆமாம்,
அதனால நீங்க காலையில பால், டீ, காஃபி எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு மூலிகை தேநீர் எடுத்துக்கும் போது உடல் வந்து காலையில மோஷன் ஃப்ரீயா போகும் சார். இதுல வந்து கடுக்காய், அதிமதுரம், அசுவந்தா, திரிபலா சூர்ணம் இதெல்லாமே சேர்க்கிறோம். அதனால வந்து உங்களுக்கு அது ரொம்ப
எல்லாமே. ஆனால் அதை போட்டுக்கிறது ஆவாரம் பூ மட்டும் போட்டிருக்கு.
ஆவாரமும் இதுல வந்து எல்லா இன்கிரீடியன்ஸ் போட்டிருக்கோம், அது கூட ஆட் பண்ணிருக்கோம் சார்.
ஓ, இதில் எல்லாம் போட்டிருக்காங்க.
இதுல இது வந்து திரிபலா சூர்ணம் சார்.
வேற ஏதாவது சொல்லி சொல்லுங்க.
இது வயிற்று பிரச்சனை, மோஷன் ப்ராப்ளம், இது எல்லாத்துக்கும் ஆஹ் திரிபலா சூர்ணம் வயிற்று ப்ராப்ளம்க்கு, மோஷன் ப்ராப்ளம்க்கு யூஸ் பண்ணலாம்.
திரிபலா சூரணம்
வேமான பட்டாங்க சார். இது வந்து ஹேர் இளநரை இருக்கிறவங்க, பொடுகு இருக்கிறவங்க வந்து ஆஹ் ஊற வச்சு போடலாம் சார்.
தேங்காய் ஊற வச்சு போடணுங்க. சரிங்க.
இது வெண்கடுகு சாம்பிராணிக்கு யூஸ் பண்ணலாம். பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அதிகமாகும், அது மாதிரி வாசனையா இருக்கும் சார். இது வெண்பூசணி விதை, இந்த நெய்யிலெல்லாம் ரோஸ்ட் பண்ணி சாப்பிடுவாங்க, ஸ்வீட்ல எல்லாம் ஆட் பண்ணுவாங்க.
ஓ ஆமாம், அதில் போடுறேன். சரி சரிங்க.
ஆஹ் அதுல போடுறதுங்க மேம். இது வந்து முல்தானி மெட்டி, ஃபேஸ்ல இப்போ பிம்பிள்ஸ் இருக்கிறவங்க, ஆயில் ஸ்கின் இருக்கிறவங்க வந்து இது யூஸ் பண்ணலாம். ஸ்கின் வந்து ரொம்ப க்ளோயிங்கா இருக்கும். ஆஹ் அதிகமா வந்து பிம்பிள்ஸ் வராம ப்ரிவென்ட் பண்ணும்.
முகத்துக்கு மட்டும் அது.
ஆஹ் இது முகத்துக்கு மட்டும் சார்.
சரி சரி.
உடம்புக்கும் போட்டு சில பேர் குளிப்பாங்க. கஸ்தூரி மஞ்சள், மஞ்சள் இதெல்லாம் போட்டு கடலை மாவு இதெல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம்.
ஓ, உடம்பும் குளிக்கலாம், முகத்துக்கும் பண்ணிடலாம்.
ஆஹ் உடம்புக்கும் குளிக்கலாம், முகத்துக்கும் போட்டுக்கலாம் சார்.
சரிங்க.
இது வந்து விரலி மஞ்சள், பியூர் மஞ்சள், இது கெமிக்கல்லாம் ஆட் பண்ணாம.
விராலி மஞ்சள் என்னம்மா?
ஆஹ் குழம்பு மஞ்சள், விரலி மஞ்சள் குழம்புக்கு யூஸ் பண்ற மஞ்சள் சார் இது.
ஓ, குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறது.
ஆஹ் குழம்பு குழம்புக்கு குழம்புக்கு போடுவாங்க.
சரிங்க சரிங்க. உடம்புக்கு யூஸ் பண்ணுறது. சரி சரிங்க.
ஆஹ் இது சேத்து புண்ணுங்க சார். சேத்து புண்ணு, பித்த வெடிப்புக்கெல்லாம் இருக்கும் சார்.
ஆமாங்க.
அதுக்கு போடுறது. இது தொடர்ந்து இருபத்தி ஒரு நாள் விளக்கெண்ணெயில மிக்ஸ் பண்ணி அந்த ஆணி இருக்கிற இடத்துல மட்டும் நீங்க போட்டுட்டு துணி வச்சு கட்டிட்டு படுக்கணும் சார்.
அதாவது கால் வெடிப்புக்கு ஆணிக்கு எல்லாம் போடலாம்.
ஆஹ் ரெண்டுக்குமே போடலாம் சார்.
எவ்வளோ பாக்கெட் இது?
இது வந்து நூறு கிராம், நூறு கிராம் சார், நூத்தி இருபது ரூபா வரும் சார். இது இதுல வந்து மருதாணி, சுண்ணாம்பு, இந்து உப்பு, மஞ்சள், குப்பை மேனி இது எல்லாமே இதுல ஆட் பண்றோங்க சார்.
நூற்றி இருபது ரூபா வருதுங்களா? சரி சரிங்க.
அதனால வந்து உங்களுக்கு வந்து சீக்கிரமாவே சரியாயிரும். இருபத்தி ஒரு நாள் தொடர்ந்து நீங்க போட்டீங்கன்னா சரியா.
இருபத்தி ஒரு நாள் சரியாயிடுங்க.
ஆஹ் ஆமாங்க சார்.
குப்பை மேனி சோப்பு எவ்வளோ?
முப்பத்தஞ்சு ரூபாங்க சார். இதுல வந்து தேங்காய் எண்ணெய், காஸ்டிக் சோடா, தண்ணி.
முப்பத்தி. ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம், சொல்லுங்க.
இது ஒவ்வொரு வருஷமும் இங்கே வரீங்களா நீங்கள் போடுறீங்களா இந்த மாதிரி?
ஆமாம் ஆமாம் போடுறோங்க ஐயா.
இதில் என்னென்ன வச்சுருக்கீங்க, என்னென்ன யூஸுங்க? இது டீ தேநீர் மட்டும்தானா?
ஆ தேநீருங்க ஐயா, தேநீருக்கு நிறைய விஷயம் ஒன்றுன்னு சொல்கிறேங்க நான். இப்போ இது வந்து அறுசுவை மூலிகை தேநீருங்க ஐயா.
ஆ சரி, ஒன்றா சொல்லுங்கள் நீங்கள்.
கடுக்கா மூலிகை தேநீர்.
அறுசுவை தேநீர். ஆ சரிங்க.
இது கடுக்கா, சுக்கு, ஆழுதா, அருகு, கற்றாழை, கரிஞ்சகம், தூதுவளை, வல்லாறு அப்படி முப்பத்தாறு மூலிகை ஒன்றா சேர்ந்ததுங்க. இதை சாப்பிடும்போதே பார்த்தீங்கன்னா இனிப்பு, புளிப்பு, துவப்பு, கசப்பு ஆறு சுவை நாக்கு உணர முடியும். அதே மாதிரி சாப்பிட்டு பிடிச்ச இந்த கப்பை கீழே வைக்கும்போது உங்கள் நாக்கிலையும் வாயிலையும் உமிழ்நீர் சுர பதிவுப்படுத்தும்.
ம்
அப்போ டெய்லி இந்த ப்ராசஸ் நடக்கும்போது முழுமையாக ஜீரணமடைஞ்சு கழிவுகள் கரெக்டாக வெளியாகும். இதனால் நமக்கு இந்த சுகரு, ப்ரெஷரு, கொலஸ்ட்ரால், நெஞ்செரிச்சல், புளியப்பம், மூலம், மலச்சிக்கல், கெட்ட கொழுப்பு, தொப்பை, வாய்வு இந்த மாதிரி கழிவுகள் தேக்கத்தை படிப்படியாக குறைக்கும். இல்லாதவங்களுக்கு வராமல் பார்த்துக்கும். சின்ன குழந்தைங்க பெரியவங்களா சாப்பிடலாம். இது ஃபுல்லாக இன்ஸ்டன்ட். இந்த மாதிரி சின்ன சின்ன பேக்காவில் இருக்கும். சுடுதண்ணி மட்டும் போட்டு ஓட்டி கொதிக்க வச்சா போதும். இது அதிகமாக ஒன்லி வாட்ரு, அதிகமான பழக்கண்டு உள்ளே கலந்துருக்கோம்.
பாலில் போடுறது எவ்வளோ போடக்கூடாது?
நீங்கள் அப்படியே சுடுதண்ணி போட்டு கொதிக்க வச்சு ஒரு பேக் ரெண்டு பேரும் பயன்படுத்திக்கலாங்க.
இல்லைங்க, பால்லையும் போடலாமா வேண்டாமா? பாலில் போடக்கூடாது, தண்ணியில் மட்டும் தான் மூணு பெஸ்ட்டுங்க.
தண்ணியில தான் போடுற பெஸ்ட்டுங்க.
சரிங்க.
தண்ணி பெஸ்ட்டுங்க. இதுதான் பாக்ஸ் வந்து முந்நூறுரூவா ப்ரைஸ் உள்ளதுங்க ஐயா.
எவ்வளோ இது பாக்ஸ்? எவ்வளோ இது? எத்தனை பீஸ் பாக்கெட் இருக்குங்க அது?
இருபது பீஸ் இருக்கும் உள்ள.
எழுபது.
நாற்பது பேர் சாப்பிடலாம் ஒரு பேக்கு.
ஓ அப்படிங்களா?
முந்நூறுரூவா விலைங்க ஒரு விலை. ஆமாம், இது ஜீரண மண்டலத்துக்கு.
ம் சரிங்க. அடுத்து அடுத்தது
இது பார்த்தீங்கன்னா மூச்சு மண்டலத்துக்கு ஸ்பெஷலுங்க.
ஆ
ஆஸ்துமா, இரைப்பு, சைனஸ், அடுக்கு மொத்த தலைவலி, இதுக்கெல்லாம் பெஸ்ட்டாக இருக்குது.
தூதுவளை.
தூதுவளை தூதுவளை, ஆடுதுவளை, கண்ணங்கத்திரி, கற்பூரவள்ளி, கருந்துளசி, கருஞ்சீரகம் எல்லாம் சேர்ந்தாங்கய்யா.
சரி சரிங்க.
ரொம்ப சிறப்பாக இருக்கும். மூச்சு மண்டலம் ஸ்பெஷல். இது பார்த்தீங்கன்னா ஆவார இலை, பூ, விதை, பிசின், வேர்பட்டை, மேல்பட்டை சேர்ந்தது. இது சுகரு, அந்த மாதிரி உடல் உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதாவது பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளைப்படுதல் அந்த மாதிரி பிரச்சனை, ஆண்களுக்கு வந்து இந்த வெள்ளைப்படுதல், விந்து முந்துதல் அந்த மாதிரி பிரச்சனை ரொம்ப சிறப்பாக இருக்கும். உடல் உஷ்ணத்தை மெயின்டைன் பண்ணும், பித்தத்தை மெயின்டைன் பண்ணுங்கய்யா, ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ரேட்டு எல்லாமே வந்து முந்நூறு தான் ஆகும்.
எல்லாம் முந்நூறுவாங்க எல்லாமே ரேட்டு.
முந்நூறு பாக்கெட்டுங்க. சரிங்க. அடுத்தது
இது முருங்கை, முருங்கை இலை, பூ, விதை, பிசின் எல்லாம் சேர்ந்தங்கய்யா. உடல் நரம்புகளை பலப்படுத்துறதுல ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும்.
ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்மைக்காக பார்த்தீங்கன்னா பூனைக்காளி விதை, அமுக்கரா கிழங்கு எல்லாம் சேர்ந்து சேர்ந்துருக்குங்க. இது வந்து லெமன் கிராஸ் அப்படின்னு ஒரு புல் என்னங்க. இது ஹார்மோன்களை சமப்படுத்தி உடலில் கட்டிகள் வராமல் தடுக்குது. கட்டி இருந்தால் படிப்படியாக கரைக்குது. ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
உடலில் கட்டிக்கலாம் ரொம்ப
ஆமாம், மெயினாக வந்து பெரிய நிறைய நிறைய பேர் கருப்பையை பயன்படுத்துறதுக்கு ரொம்ப சிறப்பு. அந்த கட்டிகள் வர உகந்ததாக இருக்குது.
பெண்களுக்கு உகந்தது.
லெமன் கிராஸோட பேர்.
லெமன் கிராஸ் தேநீர்.
ஆமாம், ஒரு புல் இனங்க ஐயா.
சரி. செம்பருத்தி தேநீர்
செம்பருத்தி பார்த்தா இதயத்துக்கும் ரத்த ஓட்ட மண்டலத்துக்கு சிறப்பாக இருக்கும். எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். இது வந்து ரத்த ஓட்ட மண்டலம் சிறப்பாக இருக்குங்க ஐயா. இதயத்தை பயன்படுத்தலாம். இதெல்லாம் நிறைய பேர் இன்னைக்கு நாற்பது வயசு எல்லாருக்குமே இதயத்துக்கு பிரச்சனை வருது. திடீர்னு கா ஹார்ட் அட்டாக் அப்படி வருது. இந்த மாதிரி பயன்படுத்துறது எல்லாம் தவிர்க்கலாம். நம்ம ரத்த குடைப்பு, மாரடைப்பில் வராமல் தடுக்கலாம்.
குழந்தைங்களும் சாப்பிடலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம்.
பெரியவங்க சாப்பிடலாங்க ஐயா.
சரிங்க.
இது அத்திப்பழ தேநீருங்கய்யா. சிறுகுடல், பெருகுடல் மலச்சிக்கல் மூலம் அந்த மாதிரி குடல் சார்ந்த பிரச்சனைக்கு அல்சருக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி தண்ணீர் குடிக்க அப்படி சாப்பிட்றதா.
டேட் எத்தனை வருஷம்? எத்தனை எத்தனை மாதம் யூஸ் பண்ணலாம் அதை?
ஆறு மாதம் டைமிங்கய்யா.
ஆறு மாதம் ஒவ்வொன்றுக்கும். சரி சரிங்க.
பாருங்க, இது மூலிகை பல்பொடிங்கய்யா. ஆல விழுது, வேலம்பட்டை, அக்ரகாரம், இந்துப்பு, கடுக்காய், நாயுருவி, கண்டங்கத்திரி, இந்த மாதிரி இயற்கை மூலிகை சேர்ந்த மூலிகை பல்பொடி. சின்ன குழந்தைகள விளக்கிட்டு வெளியே துப்பலாலும் உள்ள முடிஞ்சா கவலை இல்லை, ஃபுல்லாக மூலிகை தான், கெமிக்கல் இல்லாதது. ஸோ நாங்கள் இதை கொண்டு வந்ததே இன்னைக்கு எல்லா சின்ன குழந்தைகளுக்கும் சொத்தப்பல் இருக்குது.
ம்
அந்த சொத்தப்பல் பார்த்தீங்கன்னா அந்த ஏழு வயசுக்கு முன்னாடி சொத்தப்பல் இருந்ததுன்னா அந்த விழுந்து முளைக்கிற பல்லுக்கு முன்னாடி சொத்தப்பல்லாம் பார்த்தோம்னா அந்த வரக்கூடிய பற்களை பாதுகாப்பாக வச்சு கடைசி வரைக்கும் பல் வந்துடும். விழுந்து முடிச்ச பின்னாடி சொத்தை வந்துச்சுன்னா திருப்பி வர அந்த அந்த பற்களை பாதுகாக்க கஷ்டம். அதனால முன்னாடியே அந்த மாதிரி இயற்கை பல்பொடி தேய்ச்சானா அது வராமல் பார்த்துக்கலாங்க.
சரி. இது விலை எவ்வளோங்க?
இது விலை எண்பது ரூபாய்ங்க.
எண்பது ரூபாங்க. சரிங்க. இப்போ இங்கே கிடைக்குது, வேறு எங்கே வெளியில் உங்களுக்கு கிடைக்குமா உங்கள் ஊரில்?
எல்லாமே எங்கள் ஆன்லைனில் இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் ஃபோன் நம்பர் ஃபோன் நம்பர் இருக்குது.
ஓ, எல்லாத்துலேயுமே ஃபோன் லைன் ஆன்லைன்
கான்டாக்ட் பண்ணி அங்கே வீட்டுக்கே டேரெக்டாக அனுப்பிச்சிருவோம்.
கார்டு வச்சு காட்டுறீங்களா?
எல்லாமே இருக்குது, தர்றேங்க. என் நம்பர் சொல்கிறேன் அதில் பாருங்க.
சரிங்க. ம் சரிங்க.
இது வலி மருந்துங்க ஐயா. இது வேலிப்பருத்தி, நூனா, புளியன், மந்தாரை, ஆலம்பால், முடக்கத்தான், வானரன், சுக்கு, அரளி, பிரண்டை ப்ளஸ் ஐக்கூட்டு எண்ணெய் சேர்ந்தது. முட்டி வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, சுளுக்கு, பிடிப்பு, ரத்தக்கட்டு, குதிங்கா வலி, தோள்பட்ட வலி எல்லா வலிக்கும் போட்டுக்கலாம்.
வள்ளிக்கு சம்மந்தப்பட்டது எல்லாமே ஓகேங்க.
எல்லா வலிக்கும் போட்டுக்கலாம்.
சரிங்க.
இது விலை நூறுரூவாங்கய்யா.
இது பார்த்தீங்கன்னா சிவனார் வேம்பு பேசுங்க ஐயா.
என்ன இது?
சிவனார் வேம்பு பேஸ் அப்படிங்கிறது வேம்பு, சிவனார் வேம்பு.
வேம்பு. ஆ
இது வந்து பொடுகு, சொரேசிஸ், பத்து பட அரிப்பு, முகத்தில் எப்படி மங்கு, இதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். எனி ஃபங்கல் பக்காவாக இருக்கும்.
ம்
மேலே அப்ளை பண்ணி விட்டால் போதும். ஈவினிங் மட்டும் ஒரு வேளை, ஒரு நாள், ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும். இது பிளாக் ஷீட் கரைஞ்சிர எண்ணெய்ங்க ஐயா.
கரிஞ்சீரக எண்ணெய்.
ஆமாம், ஒரு நாளைக்கு அஞ்சு சொட்டு ஒரு உள்ள சாப்பிட்றதுனால இது வந்து ரத்த குடைப்பு, மாரடைப்பு, இதய அடைப்பு இதெல்லாம் வராமல் பார்த்துக்க முடியும். உள்ளுறுப்பு கழிவு முழுசாக வெளியேற்றுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். கிட்டத்தட்ட முந்நூறு வகையான நோய்கள் வராமல் தடுக்கிறதுக்கு ஒரு அருமையான வழி. நம்ம ரொம்ப நாளாக அது வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம்.
சரி சரி. இப்போ விருத்தாச்சலத்தில் விதை திருவிழாவில் பார்த்தீங்கன்னா மணி சம்பா அவல் பாயாசம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு ரொம்ப நல்லா அருமையாக இருக்குது. அதை விட்டால் பார்த்தீங்கன்னா முடவட்டைக்கால் சூப் பார்த்தீங்கன்னா வெறும் இருபது ரூபா தான். இயற்கையாக சாப்பிட்றது வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதில் இயற்கைக்கு மாறுவோம். டீ சாப்பிட்றத விட இது மாதிரி சாப்பிடுவோம், ரொம்ப நல்லது. இது அவல் பாயாசம் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு வாங்கி வாங்கி சாப்பிட்றோம். முடவாட்டுக்கால் சூப் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா, நல்லா இருக்குதுங்க. அதில் என்னென்ன செடிங்க, என்னென்ன இது என்ன இருக்குங்க?
இது மண்புழு உரம் தான்.
ஓ, மண்புழு உரம் எவ்வளோ பாக்கெட் இது?
ஆமாம், இருபது ரூபாங்க ஒரு கிலோ.
ஒரு கிலோ இருபது ரூபா.
இருபது ரூபா.
இயற்கையான உரம் இது.
ஆமாம், இயற்கை.
சரிங்க. எவ்வளோ எத்தனை ஏக்கர் போடலாம்? ஒரு ஏக்கர் எத்தனை கிலோ போடலாம்?
இது ஒரு கிலோக்கு எத்தனை கிலோன்னு இது இல்லைங்க. இது வந்து ஒரு செடிங்களுக்கு வைக்க ஏக்கர் கணக்கு அது முழுசுங்க.
ஓ, செடிகளுக்கு வைக்கிறதுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம்.
ஆ, செடிங்களுக்கு வைக்க.
இது பெரிய பாக்கெட் எத்தனை கிலோ?
ஆமாம், தேவையான அளவு.
அது அஞ்சு கிலோ என்ன விலை வருதுங்க?
இது அஞ்சு கிலோ.
அது எழுபத்தி அஞ்சு ரூபா வருதுங்க.
எழுபத்தஞ்சுங்க. எழுபத்தஞ்சு.
இதில் என்னென்ன உரம் என்ன இருக்குது? இதில்
இது பூச்சி புழு வாங்கிட்டு வருவாங்க.
புழு வாங்கிட்டு வருதுங்க, மாட்டு சாணம்.
வாங்கிட்டு, ஆமாம், மாட்டு சாணம், தயிர், வெல்லம்.
ம் ஓ, இதெல்லாம் கலந்துருக்கீங்க.
ஆமாங்க.
சரிங்க. இது கருப்பு என்ன செடி இதெல்லாம் சொல்லுங்க?
இது க ஓமவல்லி தழை, இது கற்பூர செடி.
ஓமவல்லி, கற்பூரவல்லி.
ஆமாங்க.
எவ்வளோ ரேட் இது?
இருபது ரூபா.
ஒரு செடி இருபது ரூபாங்க. இது என்னம்மா அது?
இது அழகு செடி. அழகு அழகு செடி.
ஓ, அழகு ஓசனம் பூச்செடிங்க அது.
ஆமாங்க, பூச்செடி.
இது என்ன ரேட்டுங்க?
அது என்ன ரேட்டுன்னு அந்த பாப்பா தாங்க தெரியும்.
சரி பரவாயில்ல. இது என்ன செடிங்க சொல்லுங்க?
அழகு செடி தான் எல்லாமே.
ஓ, எல்லாமே அழகு செடி தான், வீடுங்க வைக்கிறது தான்.
ஆமாம், எல்லாமே.
சரி, ரொம்ப நன்றிம்மா. கேட்டுங்க.